உங்களுக்கு எனக்கு நடுவில்
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. அது எங்களுக்கு நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிப்போண்ணா.
கேட்கும் சார் அப்படியே.
தன்ராஜ், துணைத் தலைவர் ரமேஷ்குமார், தொழிற்சங்க பிரிவு செயலாளர் இருதயநாதன், எங்களுடைய மாநில பொருளாளர். வரும்பொழுது 20ஆம் தேதி, இன்னும் 2 நாள் தான் இருக்குது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வேலூருக்கு வருகை தர இருக்கிறார்கள். பல நலத்திட்டங்களை அப்போது அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். மகிழ்ச்சிக்குரியது. இந்த நேரத்தில் நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் என 3 மாவட்டங்களாக இப்போது பிரிந்திருக்கிற இந்த மாவட்டம் ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாம் போராடி 13 உயிர்களை பலி கொடுத்து வேலூர் மாவட்டம் அம்பேத்கர் மாவட்டம் என இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு அம்பேத்கர் மாவட்டம் மலர்ந்ததென்றால் இன்றைக்கு 3ஆக இருக்கிற இந்த மாவட்டம்தான். இந்த மாவட்டத்தில் அந்த பெயரை நாங்கள் 13 பேரை பலி கொடுத்து பெற்று பின் இழந்தோம். இப்போது வேலூர் பஸ் நிலையத்துக்காவது பாசல் அம்பேத்கர் பெயரை வைக்க வேண்டும். இப்போ ஒரு ஆட்சியினுடைய அடையாளமாக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது காவல்துறை தான். முதன்மையான துறைகளில் காவல்துறை அதுதான் முதல் துறைன்னு சொல்லலாம். இதில் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த லாக்அப் மரணங்கள் ரொம்ப அதிகமாக நடக்குது. நேற்றைக்கு முந்த நாள் கூட சென்னையில் ஒரு லாக்அப் மரணம், ஒரு தலித். சென்னையில் மட்டும் கடந்த 2 மாதத்துக்குள்ளாக விக்னேஷ் என்று ஒரு தலித் இளைஞர், ராஜசேகர் என்று ஒரு தலித் இளைஞர், 2 பேர் லாக்அப் மரணத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தலித் உயிர்கள், தலித் இளைஞர்களுடைய உயிர்கள் மலிவானதாக மாறிவிட்டதோ என்ற சந்தேகமே எழும்புகிற அளவிற்கு இந்த கொடுமைகள் தொடர்கிறது. ஆகவே முதலமைச்சர் தன்னுடைய கையிலே வைத்திருக்கிற காவல்துறையின் பேரில் மிகுந்த கவனத்தோடு அதை ஆய்வு செய்து தானுக்கோ தன்னுடைய கையில் இருக்கிற காவல்துறைக்கோ களங்கம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என இந்திய குடியரசுக் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. அடுத்த ஒரு என்ன, இப்போ பிரதமர் அவர்கள் இந்த அக்னிபாத் என்ற இராணுவத்தினுடைய ஒரு பிரிவை தற்காலிகமாக 4 ஆண்டு காலத்துக்கு இராணுவத்தில் பணியாற்றுகிற வாய்ப்பை உருவாக்குகிறோம், இதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். அது என்ன ஒரு அரசு தற்காலிகம்?
அரசாங்க வேலைன்னா இது வரைக்கும் சாதாரணமாக அவங்களுக்கு கூட தெரியும், அது நிரந்தர வேலை, அரசாங்கத்தில் வேலை கிடைச்சா அது நிரந்தர வேலை அப்படின்னு சாதாரண கிராமத்தில் இருக்கிறவன், எழுத்தறிவு இல்லாதவன், பாமரன், படிக்காதவன், தொழிலாளி, அவன் கூட என்ன நினைப்பான்? அரசாங்க வேலை சென்னா அது நிரந்தர வேலை. அரசாங்கம் ஏன் இப்படி கான்ட்ராக்டு? ஏன்னா துப்புரவு பணியாளர்களை நீங்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில் விளையாடி கான்ட்ராக்ட் லேபர்ஸ், ஒப்பந்த அடிப்படையில் அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள் என்று துப்புரவு பணியாளர்களை நியமித்தது போல இராணுவத்திலேவா இப்போ வந்து நீங்கள் கான்ட்ராக்ட் கொண்டு வருவீங்க? இராணுவத்திலேவா இப்போ தற்காலிக பணியாளர்களை கொண்டு வருவீங்க? ஒப்பந்த பணியாளர்கள், தற்காலிக பணியாளர்களை. இராணுவம் என்பது எவ்வளோ வந்து ஒரு மிக முக்கிய ஒரு பேரமைப்பு. ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் ரிசர்வேஷன் இல்லாத ஒரு ஆர்கனைசேஷன் அரசாங்க நிறுவனத்தில் இராணுவம் தான். அங்கே ஓபிசி இல்லை, பிசி இல்லை, எஸ்சி இல்லை, எஸ்டி இல்லை, எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தில் ஏன் இந்த மாதிரி ஒப்பந்த தற்காலிக ஊழியர்களை நியமிக்கணும்? என்ன அவசியம்? அவர்கள் ஏதோ ஒரு உள் திட்டத்தோடு, இப்படிப்பட்ட முயற்சியில், ஒரு விபரீத முயற்சியில் ஈடுபடுவதாகவே இந்திய குடியரசுக் கட்சி கருதுகிறது. எனவே மத்திய அரசு இப்படிப்பட்ட நியமனத்தை ஒன்று நிரந்தர நியமனமாக நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று அவருடைய வேட்கையை வெளிப்படுத்தியிருக்கார்.
தமிழகத்தில் திமுக ஆட்சி 80% வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருக்குன்னு நேற்று முதல்வர் சொல்றாரு. வாக்குறுதிகள் 80% நிறைவேறியிருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
80%.
நிறைய தேர்தலில் அறிவிப்புகளையும் தந்தாங்க. அதுக்கப்புறம் அதையெல்லாம் செயல்படுத்தணும் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அது சொல்லணும்னா அறிவிப்புகள் நிறைய, செயல்பாடுகள் குறைய. அறிவிப்புகள் நிறைய, செயல்பாடுகள் குறைவு.
இந்த அதிமுகவின் ஒற்றை தலைமை பிரச்சனை குறித்து நீங்க என்ன அதிமுகவோட ஒற்றை தலைமை பிரச்சனை நடந்துட்டு இருக்குல்ல சார், அது குறித்து உங்களுக்கு கருத்து?
எல்லா கட்சிக்குமே வந்து ஒரு ஒற்றை தலைமைன்றது மகிழ்ச்சிக்குரியது தான். ஆனால் அதிமுக இன்னும் அதற்கான பக்குவப்பட்டிருக்கா? அதிமுக சுதந்திரமாக செயல்படுதாங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் ஒரு கேள்விக்குறி தான். அதிமுக சுதந்திரமாக செயல்படுதாங்கிறத இன்னைக்கு வரைக்கும் ஒரு கேள்விக்குறி தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரோட காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவர்களோடு நெருங்கி பழகி அவருடைய காலத்திலையும் நீண்ட காலமாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர்களெல்லாம் வந்து ஒரு ஒற்றை தலைமையோடு இருந்தாங்கன்னா அந்த காலகட்டம், அந்த சூழல் இப்போ அந்த மாதிரியான இல்லை. எங்களை இரண்டு பேரையும் சேர்த்து வச்சதே பிரதமர் தான் துணை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் சொல்கிறார். இது ஒரு அரசியல் நெறிக்கே மரபுக்கே முறையானதான். பிரதமர் சொன்னனால் தான் நான் துணை முதலமைச்சர் பதவியை எடுத்துக்கிட்டேன்.
இன்னொரு கட்சி தலைவர் சொல்கிறது சொன்னனால தான் நான் எடுத்துக்கிட்டேன்னு ஒரு கட்சி தலைவர் சொல்கிற நிலையை நாம் என்னன்னு சொல்கிறது? ஆகவே அந்த கட்சிக்கு ஒற்றை தலைமைன்றது அவசியம்தான். ஆனால் அந்த ஒற்றை தலைமைக்கான சூழ்நிலை வந்திருக்கா தெரியலையே. அவரே என்ன சொல்கிறார்? அவர் சொன்னதுன்னா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் இது உரிய மரபா நெறியா? அந்த நிலையில் அவர்கள் அவங்க கட்சியில் அவங்க என்ன முடிவு எடுக்கணுமோ அவங்க தான் எடுத்துக்கணும். ஆனால் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒற்றை தலைமை என்பது தான்
சரி சார், இந்த பிஜேபி அண்ணாமலை வந்து
ஜனநாயகத்தில். கம்யூனிஸ்ட் கட்சியில் கூட பொலிட் பீரோ தான் மிகுந்த அதிகாரம் நிறைந்தது என்றாலும் கூட பொதுச் செயலாளர் என்கிற ஒரு பதவி ஒற்றை பதவி தான். கம்யூனிஸ்ட் கட்சியில் அனைத்து அதிகாரமும் பொலிட் பீரோவுக்கு தான். ஆனாலும் கூட பொதுச் செயலாளர் ஒருவர் தான். அதனால் அவங்களே அதை வெளிப்படுத்துகிறப்ப நாம் என்ன கருத்து சொல்கிறது?
சார், காவிரி ஆணையத்தின் குழு நேற்று வந்து தமிழகத்தில் ஆய்வு பண்ணாங்க. ஆனால் மேகதாது அணை விவகாரம் குறித்து நாங்கள் விவாதிக்க எங்களுக்கு அதிகாரம் உள்ளதுன்னு நேற்று அவர் அறிவிக்கிறாரு தமிழ்நாட்டிலேயே. அதை பற்றி என்ன சார் சொல்றீங்க?
இல்லை, நான் எங்களை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கொள்கை பார்வை தான், ஒரு தேசிய பார்வை தான். பாபா அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை உருவாக்குற போது அவர் ரொம்ப வலியுறுத்தினார், நதிகளை தேசிய உரிமையாக்கணும், மாநில அரசுக்கே தரக்கூடாது அந்த அதிகாரத்தை. ஒரு ஒரு மாநிலமும் இந்த மாதிரி இப்போ எத்தனை வழக்கு இருக்குது? நமக்கு வழக்கு இருக்குது, மேற்கு வங்காளத்தில் வழக்கு இருக்குது, இப்போ பிரிஞ்சு போன மாநிலங்களில் வழக்கு இருக்குது, இப்போ பிரிஞ்சு போன சமீபத்தில் பிரிஞ்சு போன மாநிலங்களில் ஏன் பக்கத்தில் பிரிஞ்சு போன ஆந்திராவுக்கும் தெலுங்கானா கூட வழக்கு இருக்குது, சமீபத்தில் பிரிஞ்சு போன மாநிலங்களில் கூட வழக்கு இருக்குது. இதை விட கொடுமை, இந்தியாவுக்கும் அண்டை நாட்டுக்கும் இருந்திருக்கிற நதிநீர் பிரச்சனையை கூட தீர்த்துக்கிட்டோம். ஆனால் மாநிலங்களுக்குள்ள இருக்கிற நதிநீர் பிரச்சனையை சுதந்திர இந்தியாவில் 47லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தீர்க்க முடியல. இதைத்தான் அப்பவே சொன்னார் பாபா சாஹேப் அம்பேத்கர், இந்த சிக்கல் இருக்கக்கூடாது, நதிகளை தேச உடமாக்கணும், நதிகளை அப்படியே ஒரு ஆணையத்துக்கு கொண்டு கட்டுப்பாட்டு கொண்டு வரணும்னு. அன்னைக்கு யாரும் கேட்கல. இப்போ எல்லா பிரச்சனையும், காவிரி நதி நீர் பிரச்சனை எவ்வளோ நாள் பிரச்சனை? 80 ஆண்டு கால வழக்கு. எப்போ முடிகிறது இது? எந்த தலைமுறையில் இதுல விடியல் கிடைக்கும்? இந்த மாதிரி மாநிலத்தை அதான் சொல்றேன், அன்னைக்கு பிரச்சனையிலிருந்து இப்போ இருந்திருக்கிற புது மாநிலங்கள் உருவாச்ச ஆந்திரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்டு, ஜார்க்கண்டு, பீகாரு, எல்லா மாநிலங்களிலும் பிரச்சனை.
சூதாட்டத்தினால தினமும் மரணங்கள் நிகழுது. இவங்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க, அதை தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
அது உடனடியாக தடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அதுக்கு வந்து நீங்கள் அப்புறம் கூட வந்து நீங்கள் வந்து குழு அமைச்சு அது எந்தெந்த வகையில் தடுக்கிறது, எப்படிலாம் தடுக்கிறதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அல்லது ஒப்புதலுக்கு கேட்டு இல்லாவிட்டால் ஒரு அவசர சட்டம் போட்டு தடை செய்யணும்.
ஆஹா.
எல்லா சமூகத்திலையும் ஒழிஞ்சிருக்காங்க, எல்லா சமூகத்திலையும் இல்லை.
கடைசியாக இந்தியாவில் வகுப்பு வாரி கணக்கெடுப்பு நடத்தி எப்போ நடத்தி 1921, அப்புறம் 31, இந்த 2 முறை நடந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் வகுப்பு வாரி கணக்கெடுப்பு நடந்திருக்கா? ஏறக்குறைய 90 ஆண்டுகள் ஆச்சு. 90 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது தான் இந்த கம்யூனல் சென்சஸ். அதுக்கப்புறம் நடக்கவே இல்லையே. சரி, மற்றவர்களுக்கு வேணும்னு கேட்டால் நம்முடைய கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லுது? Socially and economically backward. வெறும் எக்கனாமிக்கலி பேக்வர்ட் இல்லை, சோஷியலி அண்ட் எக்கனாமிக்கலி பேக்வர்ட். அதில் இப்போ திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க நம்முடைய மத்திய அரசு. அதை வச்சு தான் இப்போது ஃபார்வர்ட் கிளாஸ்க்கு கொடுக்கணும்னு. எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டு முறையை கேட்கறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்குது, நான் மறுக்கலை. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து இந்த முறை திட்டம் இல்லாத காலத்திலேயே எவ்வளவு பேருக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, முற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைத்திருக்கிறது கடந்த 90 ஆண்டு காலத்தில்? எங்களை பொறுத்த வரைக்கும் இது 90 ஆண்டு கால வரலாறு. 1932 2022 90 ஆண்டு கால ரிசர்வேஷன். சுதந்திரம் வர்றதுக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்தியாவில் தலித்துகளுக்கு இடஒதுக்கீட்டு முறை அமல்படுத்தப்பட்டு விட்டது, செயல்பாட்டுக்கு வந்து விட்டது. ஆக 90 ஆண்டு காலத்தில் தலித்துகளுக்கு மத்திய அரசு பணிகளில் 22% கிடைத்திருக்கிறதா? மாநில அரசு பணிகளில் முதல் நிலை, ரெண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை, ஐந்தாம் நிலை, 5 நிலையில் நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பிரிச்சிருக்கோம். இந்த 5 நிலைகளில் எல்லா நிலைகளிலும் முறையான இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கா அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும், ஒயிட் ஸ்டேட்மெண்ட். இந்த ஒயிட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு நீங்கள் முடிவெடுங்க, இதெல்லாம் அவசியமான.
இல்லை, அப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்கிறீங்களா அப்போ நீங்கள்?
இல்லை, முதல்ல இந்த ஒயிட் ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, முதல்ல ஒயிட் ஸ்டேட்மெண்ட் கொடுங்கன்னு கேட்குறேன்.